நினைவு நாளை வந்து பார்க்கணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னு கேட்டிங்கன்னா, சிவாஜி அப்பா என் கல்யாணத்துக்கெல்லாம் வந்தார். என்னை எப்பொழுதுமே கும்பகோணம் தான் கும்பகோணத்தான் தான் கூப்பிடுவார். நான் அவரோட மூணு படம் நடித்தேன். அற்புதமான ஒரு நடிகர், அவருடைய ரசிகன் நான்.
தி தி தி
தம்பி மொபைல் யாருப்பா பின்னாடி எடுப்பா அது தம்பி.
இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா சிவ Prabhu ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருந்தது எனக்கு.
தினமலர் கொஞ்சம் கீழே இருக்கு.
வி கே ராமசாமிகிட்ட சொல்லுவார் சிவாஜி அப்பா, டேய் இரநூத்தி நாற்பது ரூபா இருக்குடா, மின்சார சுடுகாட்டுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா தான்டா, என்னை எப்படியாவது எரிச்சிருங்கடான்னு பார். அதை இன்னைக்கு பார்த்துட்டேன் நான். அது மாத்திரம் இல்லை, அப்புறம் மின்சார சுடுகாட்டில் ஊர்வலமாக போகும்போது நானும் விஜயகாந்த் தான் எடுத்தோம்.
தினமலர் கீழே உட்காந்துருங்க.
முதல் நாள் நைட்டு நானும் விஜயகாந்த்கிட்ட சொன்னேன், டேய் இறந்துட்டார் அப்போலோவில். இப்போ தவசின்னு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நானும் அவனும். டேய் சிவாஜி அப்பா இறந்துட்டாரானான்னு அவன் தான் சொன்னான் எனக்கு. என்ன பண்ணும், முத நாளே போய் நேராக ஜிஆர்டி ஹோட்டலில் போய் தங்கிட்டோம். Prabhu அப்போ கனடாவோ லண்டனோ போயிட்டு வந்துச்சு. நேராக போய் ஏர்போர்ட்டில் போய் அழைச்சிட்டு வந்தேன். நானும் வடிவேல் தான் போய் அழைச்சிட்டு வந்தேன். நானும் வடிவேலை கூப்பிட்டு போனேன்.
தினமலர்
அழைச்சிட்டு அப்பாவுடைய டெத்துக்கு பார்த்துட்டு அழுது அற்புதமான மனுஷன். அவர் மாதிரி ஒரு நடிகன் பிறப்பது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி மதுரையில் அவருடைய சிலையை திறக்கிறதுக்கு அழகிரின முக்கிய காரணம். அதே போல் பாண்டிச்சேரியில் க சிலை திறந்தோம். அதிலெல்லாம் என்னுடைய பேர் இருக்கிறதுங்கிற பெருமையாக சொல்லிக்கிறேன். சிவாஜி அப்பாவுடைய இருபத்தி நாலு இந்த நினைவு நாளில் அவரை வந்து பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் நேரில் பார்க்குறது மாதிரியே இருக்குது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கு?
என்னுடைய உடல்நிலை நான் என்னத்தை சொல்கிறது, நல்லா தான் இருக்கேன். பட்டு என் நண்பன் விஜயகாந்த் போனதுலேருந்து, என்னுடைய ஆரோக்கிய நண்பன் அவன் அவன் போனதுலேருந்து போயிடுச்சு உடம்பு. கொரோனா படாத பாடு படுத்திடுச்சு எல்லாரையும். அது மாதிரி விவேக்கு விவேக்கு போயிட்டான். அதில் எனக்கு ரொம்ப எல்லாமே அதுலேருந்து எனக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கால் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. என் பொண்ணு டாக்டராக இருக்கிறனால தப்பிச்சேன். அதை வந்து ஊனக்கூடாதுன்னு இருக்கானுங்க. அதனால ஜாக்கிரதையாக பார்த்து நடந்து போங்கன்னு அதிலேருந்து நான் கேர்ஃபுல்லாக இருக்கிறேன். எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம், சிவாஜி அப்பாவுடைய ஆத்மா. அதனால சரி, நான் வரேன் தம்பி. ரொம்ப நன்றி தம்பி. பத்திரிகை நண்பர்.
நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு ஐயா நம்மளை விட்டு போய். இப்படி இருந்தாலும் இப்படிப்பட்ட ரசிகர்கள்லாம் இருக்கும்போது அப்பா நம்ம கூட தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்கிற நம்பிக்கையோடு தான் நாங்களாம் இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அவரோட ஞாபகம் ஜாஸ்தி வருது.
அதே மாதிரி அரசாங்கமாக இருக்கட்டும், ரசிகர்கள் வந்து இந்த லட்சக்கணக்கான ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அப்பா மேலே வச்சுருக்க பிரியமும் பாசமும் அந்த காரணத்தால் தான் இன்றைக்கி வந்து இப்படி ஒரு கூட்டம். இன்றைக்கி அவர் படங்கள் கூட வந்து அப்படி போகுது. அதுக்காக வந்து ரசிகர்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்ல கடமை போட்டிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்டில் வந்து நடிகர் திலகம் வந்து ஒரு குடும்ப குடும்ப நண்பர், குடும்ப அண்ணனாக, குடும்ப அப்பாவாக தான் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்த வகையில் எங்கள் அண்ணன் இல்லம், எங்கள் குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ப்ரெஸ் மீடியா எல்லாருமே வந்து இன்றைக்கி காலையிலேருந்து அப்பா வந்து அப்படி கவர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதே தான், அதுதான் நான் சொல்ல முடியும். நான் சிவாஜி அவர்கள் உங்கள் எல்லார் இல்லத்துலையும் இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்க தான். நேற்று கூட வந்து மதுரையில் அகில இந்திய சிவாஜி மன்றமும் மதுரை சிவாஜி ஃபைன் ஆர்ட்ஸ் ரெண்டு ரெண்டு பேரும் கலந்து திருவிளையாடலோட வைர விழா நடத்துனாங்க நேற்று. நல்லா ஆயிரக்கணக்கான வந்து ஐயாவோட ரசிகர்கள் அத்தனை பேரும் வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு கோலாகலமாக நடந்துச்சு. அதுக்கு வந்து இங்கே இங்கே நின்றுருக்க இதயங்கள், அப்பா இதயங்கள் தான் கூப்பிடுவாங்க எல்லாரையும். அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
கையை உள்ள விட்டு, ஏய் என்ன பிரேம் கையை உள்ள விட்டு, ஆ அதை எழுதுற க்ளோஸ் ஆகி க்ளோஸ் க்ளோஸ் கையெழுத்து போடு. ஆ புக்கு கையெழுத்து.
நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் அண்ணன் எடுத்து கூட எடுத்துக்க, எடு தம்பி, thank you, thank you very much, thank you, thank you, thank you.
அவர் வந்துட்டாரா?
மழை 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 மழை.
அவர் வந்தாரா? தேவதாஸ் வந்தாரா? தேவதாஸ் பாத்தீங்களா? Right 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 right.
உட்காரு உட்காரு.
கையை கொடுப்பா. அவர் பேர் அந்த பக்கம் வராரு.
ஏ கேமரா உள்ள விடல, கேமரா உள்ள வைக்காத.
சரி.